ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு முக்கியமான குருவின் பெயர்ச்சி பலன்கள். இந்த குருவின் பெயர்ச்சி பலன்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது அதிச்சார குரு பெயர்ச்சி பலன் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒரு வேகத்தில் சூரியனுடைய வேகத்துக்கு தகுந்தாற் போல நகரும் கோச்சாரத்தில். அது மாதிரி இந்த குரு பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நகர்ந்துக்கிட்டே இருக்காரு. அவருடைய நகர்வு அதிகமாக இருப்பதனால பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ராசியை கடந்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். அதுதான் அதிச்சாரம் சொல்லுவோம். ஏன்னா சாரம்ன்றது நகர்வு. அந்த நகர்வு ஒரே ராசியில இருக்கும்போது அது ஒன்றும் பெருசாக யாரும் பார்க்கறதில்ல. ஆனால் அந்த நகர்வு அடுத்த ராசிக்கு பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிச்சார குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. பார்த்தீங்கன்னா நிறைய காலகட்டங்களில் வருஷத்துல சில வருஷங்கள்ல குருவின் அதிச்சாரம் இருக்கும். அந்த அதிச்சார பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய முன்னேற்றங்கள் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குரு பெயர்ச்சி நடக்குமோ அது மாதிரி ஒரு பலனை கொடுக்கும். ஆனா இது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மட்டும்தான் கொடுக்க போகுது. அதுதான் ரொம்ப முக்கியமான விசேஷமான அமைப்பு. ஏன்னா நிறைய கிரகங்கள் வருடம் ஃபுல்லா கொடுக்கக்கூடிய பலனை இந்த அதிச்சார குரு நாற்பத்தி எட்டு நாட்கள்ல கொடுக்க போறாரு. அதுவும் முக்கியம், குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம். அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொருளாதார தேவைகள், சுப நிகழ்ச்சிகள், வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சுபமான மாற்றங்கள். இந்த வார்த்தையை ரொம்ப கிளியரா நோட் பண்ணணும், சுபமான மாற்றங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு கெட்டது நடக்குது, நிறைய மாற்றங்கள் நடக்குது. ஆனா நல்ல மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை கொடுக்கக்கூடியவர் அற்புதமான சுபகிரகம் சொல்லக்கூடிய இயற்கை சுபரான குரு பகவான் தான். அப்ப ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும், அதாவது பாத்தீங்கன்னா மேஷம் முதல் தொடங்கி மீன ராசி வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, எந்தெந்த விஷயத்தை செய்ய போறாரு அப்படின்னு டீட்டெயிலா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கடக ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்கலாம். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், poosam மற்றும் ayilyam நட்சத்திர அன்பர்கள். இந்த கடக ராசி அப்படின்னாவே அன்புக்கு கட்ட கட்டுப்பட்டவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். அன்பால் உயர்ந்தவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். அவங்கள மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு யார்கிட்டையுமே இருக்காது.
ஏன்னா ஒரு குழந்தை எப்படி மற்றவங்களுக்கு எந்த ஒரு அந்த ஒரு சலனம் இல்லாமல் எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகுமோ அதுபோல் இந்த கடகராசி என்பது எல்லாருக்கும் உதவிகள் செய்யணும், எல்லாருக்கூடையும் பழகணும், எல்லாருக்கூடையும் நட்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு எப்பவுமே இருக்கும். அந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த குரு உங்கள் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ராசிக்கு பயிற்சி ஆகும்போது என்ன ஆகும்னா முக்கியமாக மன மாற்றங்கள் ஏற்படும், இட மாற்றங்கள் ஏற்படும், உடல்நிலை மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அப்போ மனமாற்றம் ஏற்படும் அப்படின்னா என்ன ஆகும்னா, நிறைய கடகராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய பிரிவினைகள், பிரச்சனைகள், குடும்பத்தில் சண்டை, கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு, கணவன் மனைவி கூட அந்யுன்யம் இல்லை, அங்கே ஏதாவது ஒரு சந்தேகத்தினால ஒரு பிரச்சனைகள், தவறான பழக்க வழக்கங்கள் எல்லாமே நடந்திருக்கும். அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வந்து மன நிம்மதியோட மன மாற்றத்துடன் அமை இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு கண்டிப்பாக அந்த கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த மனசு உடஞ்சி போயிருப்பீங்க. இவங்க எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க, இவர் எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தவங்களுக்கு அதெல்லாம் தாண்டி மனசு மாறி சந்தோஷமாக செயல்படக்கூடிய நேரம், நிறைய பேருக்கு கணவன் மனைவி பிரச்சனை தீரக்கூடிய நேரம், தகாத உறவுகள்லேருந்து வெளியில வரக்கூடிய நேரம், தகாத பழக்க வழக்கங்கள்லேருந்து விடுதலையாகக்கூடிய நேரம். அதனால பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள் கொடுக்க போகுது. அதே போல வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. யாரெல்லாம் கடகராசியா இருக்கீங்களோ வேலை மாறணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இதை விட ஒரு அற்புதமான தருணம் வாழ்க்கையில கிடைக்கவே கிடைக்காது. நிறைய கடகராசி என்பதுன்னா ஆஃபீஸில் தேவையில்லாத உங்கள் பேரில் ஏதாவது ஒரு அலிகேஷன், தேவையில்லாத ஒரு பிரச்சனை, அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேலதிகாரி ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு பிரச்சனை, அதே பெண்களாக இருக்காங்க ஆண்கள் கடகராசியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்பை சந்திச்சிருப்பீங்க. அதனால் நாலு பேர் இடத்துல அவமானப்பட்டிருப்பீங்க. அதனால் அந்த அவமானத்துலேருந்து வெளில வர முடியாமல் ஒரு சூழ்நிலைலாம் இருக்கும். அதனாலே மனசு வருத்தப்பட்டிருப்பீங்க. வீட்டில் சொல்லியிருக்க மாட்டீங்க, அவ்வளோதான். நைட் ஃபுல்லாக உட்காந்து யோசித்து சில பேர் அழுத தருணம்லாம் இருக்கும். ரொம்ப எமோஷ்னல் பர்சன்ஸ் இந்த கடகராசி அப்படின்னாவே. எதுக்காக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மனசு விட்டுருவீங்க. அப்படி மனசு விட்டு வருத்த வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய கடகராசி என்பதற்கு வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. சார் வேலையே இல்லாமல் இருக்கேன் சார், என்ன பண்ணுறது சார் அப்படின்னா வேலை கண்டிப்பாக கிடைச்சிடும். ஏன்னா அந்த வேலை இல்லாதனால நீங்கள் பட்ட அவமானங்கள் உங்களுக்கு தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. சார் நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு. என்னை அம்மாலேருந்து அப்பாலேருந்து கூட பிறந்தவங்க, மனைவி, குழந்தைங்க முதற்கொண்டு என்னை அவமானப்படுத்தினாங்க. அந்த அவமானத்துக்கு வேற யாராக இருந்தால் தற்கொலை பண்ணியிருப்பாங்க. நானாக இருக்கவே வந்து எப்படியாவது எனக்கு வேலை கிடைச்சிடும்னு ஒரு நம்பிக்கையில் உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு அந்த நம்பிக்கை வீண் போகாது. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். அதே போல் வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு, இடமாற்றம் சொன்னோம். அந்த இடமாற்றம் பண்ணிக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. வேலை இல்லையா வேற ஊருக்கு மாறிடுங்க.
தப்பே கிடையாது. வேறு ஊருக்கு போகும்போது என்னென்னா சில சேலஞ்சஸ் இருக்கும். என்னென்னா, ஐயோ சம்பளம் கம்மியாக இருக்குமே, அங்கே போனால் செலவு நிறைய பண்ண வேண்டியிருக்குமே, அங்கே போனால் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு, இதெல்லாம் இருக்கும். ஆனால் அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அது ஒரு முக்கியமான ஒரு முடிவாக இருக்கும், ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான முடிவாக இருக்கும். அதே போல் வெளிநாடு போய் போகக்கூடியவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். ஏற்கனவே அது வந்து நீர் ராசி, அதனால் கடற்கலந்து செல்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. சார் வெளிநாட்டிலே இருந்து நீங்கள் சொன்ன அவமானங்களும் கஷ்டங்கள், வேலை இல்லாத பிரச்சனைலாம் சந்திச்சுட்டு இருக்கோம்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு இடமாற்றம் பண்ணிக்கொள்வது சிறப்பு. இடமாற்றம் பண்ணிட்டீங்கன்னாவே வெளிநாட்டிலையும் சிறப்பு. பக்கத்து ஸ்டேட் போங்க, வேறு ஏதாவது கண்ட்ரி ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணுங்க, அதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம். மாணவ செல்வங்கள் நிறைய பேர் வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற ஸ்டேட்டில் வேலை ட்ரை பண்ணாதீங்க, வேறு ஸ்டேட்டில் ட்ரை பண்ணுங்க. இல்லை சார் நான் இங்கே தான் படித்தேன், அதெல்லாம் கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் வேறு ஊருக்கு மாறி நீங்கள் வேலை ட்ரை பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். தொழிலில் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் ஏதாவது ஒரு ஆஃபீஸ் வாடகை பில்டிங்கில் வச்சுருங்க, ஆஃபீஸை மாற்றுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. இல்லை சார் ஃபேக்ட்ரி வச்சுருக்கேன் அப்போல்லாம் ஆல் ஆஃப் the சடன்லாம் மாற்ற முடியாது அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தை மாற்றிக்கொள்வது சிறப்பு. ஆஃபீஸ்லேயே ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் ரூம் இருக்குல்ல, ரூமில் இருக்கீங்கன்னா வேறு ரூம் மாற்றிக்கிங்க. இல்லை சார் ரூம் கூட மாற்ற முடியாது, அதெல்லாம் செஞ்சாவே எனக்கு செலவு அதிகமாக வரும், இப்போ இருக்க சூழ்நிலைக்கெல்லாம் செய்ய முடியாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் இருக்கிற டேபிளுடைய பொசிஷன் மாற்றுங்க. நீங்கள் டோர் திறந்தோன்னா ஆப்போசிட் சைடில் வச்சுங்க, ஃப்ரண்ட் சைடில் போட்டுங்க, அந்த மாதிரி கூட பண்ணுங்க. கண்டிப்பாக அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கடகராசி என்பவர்களுக்கு குரு அதிச்சாரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக கொடுக்க தான் போகுது. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் நடந்தே தீரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நேரம். அதேமாதிரி குழந்தை பேர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிடுங்க. இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். சில பேர் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து கூட நடந்திருக்காது, அவங்களுக்குலாம் அந்த ட்ரீட்மெண்ட்டில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் நிறைய பேருக்கு எனக்கு வந்து பண வரவுகள் வர வேண்டியிருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பண வரவுகள் வந்தே தீரும். அதில் கொஞ்சம் சண்டையும் வரும், கொஞ்சம் பகையும் வரும். கடகராசி என்பது என்னென்னா அவங்க கஷ்டப்படுறாங்களே எப்படி சார் கொடுப்பாங்க அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி யோசிக்காதீங்க. கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணாமல் போனால் கூட, நீங்கள் அவங்கள கஷ்டப்படுத்தி கேட்கலனா கூட உங்களை வந்து தப்பாக தான் பேச போகிறாங்க. அதனால் நீங்கள் தப்பான ஆளாகவே இருந்து கூட நீங்கள் அந்த பணத்தை பெற்றுக்கொள்வது சிறப்பு. கொஞ்சம் சிரமப்படாமல் கொஞ்சம் அவங்கள மிரட்டி உருட்டி வாங்கி வாங்குறது ரொம்ப நல்லது. அது பண்ணாதான் நடக்கும். அதற்கான முயற்சிகளும் இந்த கடகராசி என்பது செய்யலாம். பணம் உறுதியாக வரும். இந்த குரு அதை அதிச்சார பயிற்சி பலன்கள் மன மாற்றத்தையும் இடம் மாற்றத்தையும் வேலை மாற்றத்தையும் தொழிலில் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அமைய போகிறது. நம்ம சொன்ன பலன் எல்லாமே குருவுடைய அதிச்சார பொதுவான பலன்கள். உங்க ஜாதகத்துல கூட கிரக நிலைகள். முக்கியமா நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு guru peyarchiயாயும் நடக்கல, சனி பெயர்ச்சியாயும் நடக்கல. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் ஒரு காரணமாக இருக்கிறது. அந்த தசாபுத்தியில் என்ன ஆகும்னா சில மாற்றங்கள் பண்ணிக்கணும். அது பண்ணாத போது உங்களுக்கு எந்த பெயர்ச்சியும் ஒரு பலனை தராது. அதனாலதான் நிறைய பேருக்கு என்னன்னா கமெண்ட்ல நிறைய பேர் போடுவீங்க, எனக்கு எதுவும் நடக்கல செய்யலைன்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் உங்களுடைய கர்ம வினை, உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு, தசாபுத்திகள் தான் ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அதை உங்க பக்கத்துல இருக்க ஒரு ஜோதிடர், நல்ல ஜோதிடரா பார்த்து அதை தெரிந்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. அதே மாதிரி டீட்டெயில்டாக வேணும், தசா புத்தி, அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள், அஷ்டவர்க்க சக்கரங்கள்லாம் போட்டு ஒரு நோட்ல எப்படி இருக்குமோ அது மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி சில பேர் நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறாங்க. நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே கால் பண்ண கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுல பலன்கள் வராது, ரொம்ப முக்கியம். ஒரு நோட்ல எப்படி எழுதி தருவாங்களோ அது மாதிரி தான் இருக்கும். அதே போல நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு கிரகம் எப்படி செயல்படும், உங்க வாழ்க்கையை என்ன மாதிரி மாத்த போகுது, அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது, இது தவிர முதுநிலை வகுப்புகள்னு சொல்லக்கூடியதுல பிரசன்னங்கள், சோடி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், கடிகார பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், இது போல பலவிதமான பிரசங்கள் நடத்திட்டு இருக்கோம். படிக்கிறோம் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டுல இருந்தும் படிக்கிறாங்க நம்ம கிட்ட. ஆன்லைன் வகுப்பு நடத்துறோம், நேரடி வகுப்பும் நடத்துறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.